புதிய பாய்லர் கொதிகலன் நிறுவல்.
By Prawin Engineering.
உங்கள் தொழிற்சாலைக்கு ஒரு புதிய கொதிகலனை திட்டமிடுகிறீர்களா? இந்த படிப்படியான வழிகாட்டி ஒப்புதல்கள், பாதுகாப்பு நடவடிக்கைகள், சோதனைகள் மற்றும் யாரை தொடர்பு கொள்ள வேண்டும் என்பதற்கான வழிகாட்டுதலை வழங்கும். முதலில் கொதிகலன் வகை, நீராவி திறன், எரிபொருள் வகை மற்றும் ஆலையில் அதன் சரியான இருப்பிடத்தை இறுதி செய்யுங்கள். பயன்பாடுகள் மற்றும் அனுமதி தேவைகளை பதிவு செய்யவும். உங்கள் மாநில பாய்லர் ஆய்வாளருக்கு தெரிவிக்கவும். விண்ணப்ப படிவங்கள், தேவையான I B R ஆவணங்களின் பட்டியல் மற்றும் ஆய்வு அட்டவணையை கோருங்கள். பொருள் சோதனைச் சான்றிதழ்கள் மற்றும் I B R இணக்க வரைபடங்களை வழங்கும் ஒரு உற்பத்தியாளரை தேர்வு செய்யவும். ஒரு எரெக்டரை பயன்படுத்தினால் அவர்கள் உரிமம் பெற்றவர்கள் என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். விரிவான வடிவமைப்பு மற்றும் ஜிஏ பொது ஏற்பாடு வரைபடங்கள், எம்டிசிக்கள், அளவிடப்பட்ட கால ஒப்பந்தம், வெல்டிங் நடைமுறை விவரக்குறிப்புகள், அடித்தள வரைபடங்கள் மற்றும் விண்ணப்ப படிவத்தை ஆய்வாளரிடம் சமர்ப்பிக்கவும். ஆய்வாளர் வடிவமைப்பு மற்றும் அட்டவணை நிலை ஆய்வுகளை மதிப்பாய்வு செய்வார். பொருள் ரசீது, கட்டுமானத்திற்கு முந்தைய மற்றும் ஆணையிடுவதற்கு முந்தைய காசோலைகள் மதிப்பாய்வு செய்வார். I P ஆரின் தேவைக்கேற்ப அனைத்து முக்கியமான பொருட்களும் வெல்ட்களும் என் டி டி, ரேடியோகிராபி, அல்ட்ராசோனிக், காந்த துகள் அல்லது சாயோடுருவல் சோதனைகளில் தேர்ச்சி பெற வேண்டும். அடித்தள கான்கிரீட் மற்றும் நங்கூரம் போல்ட்கள் விற்பனையாளர் மற்றும் கட்டமைப்பு வரைபடங்களுடன் பொருந்துவதை உறுதி செய்யவும். கட்டுமானம் அங்கீகரிக்கப்பட்ட ஜிஏ ஜெனரல் அரேஞ்ச்மெண்ட் வரைபடங்கள் மற்றும் விற்பனையாளர் வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும். சான்றளிக்கப்பட்ட பாதுகாப்பு வால்வுகள், அளவீடு செய்யப்பட்ட அழுத்த அளவீடுகள், நிலை குறிகாட்டிகள் மற்றும் பயண இடைப்பூட்டுகளை நிறுவவும். அளவுத்திருத்த சான்றிதழ்களை தயாராக வைத்திருங்கள்.
ஆய்வாளரின் முன்னிலையில் ஹைட்ரோஸ்டேடிக் அழுத்த சோதனையை செய்யுங்கள். அளவீடுகளை பதிவு செய்யவும், கசிவுகளை சரிசெய்யவும், சோதனைச் சான்றிதழ்களை வைத்திருக்கவும். இன்ஸ்பெக்டர் மேற்பார்வையின் கீழ் வேகத்தை உயர்த்தி செயல்திறன் சோதனைகள், பாதுகாப்பு இடைப்பூட்டு சரிபார்ப்பு மற்றும் கட்டுப்பாட்டு தர்க்க சோதனைகளை மேற்கொள்ளுங்கள். மாநில விதிகளின்படி சான்றளிக்கப்பட்ட கொதிகலன் செயல்பாட்டு பொறியாளர்கள் அல்லது உதவியாளர்களுடன் மட்டுமே கொதிகலனை இயக்கவும். ஆபரேட்டர் உரிமங்களை தளத்தில் வைத்திருங்கள். தேவைப்படும் இடங்களில் மாசு அனுமதி மற்றும் தீயணைப்புத்துறை அனுமதியை பெறுங்கள். அடுக்கு உயரம் மற்றும் உமிழ்வுகள் உள்ளூர் விதிமுறைகளை பூர்த்தி செய்ய வேண்டும். ஆய்வகத்தில் கொதிகலனை பதிவு செய்யவும். தினசரி செயல்பாடு, சோதனைகள், பராமரிப்பு மற்றும் ஆய்வாளர் அறிக்கைகளுக்கான பதிவு புத்தகங்களை பராமரிக்கவும். ஆபரேட்டர் பயிற்சி அளித்தல், சரியான நீர் சுத்திகரிப்பு நிறுவுதல் மற்றும் அவசர பயிற்சிகளை நடத்துதல். தீ மற்றும் பணிநிறுத்த நடைமுறைகளை தெளிவாக இடுகையிட வேண்டும். அவ்வப்போது ஆய்வுகளையும் சரியான நேரத்தில் புதுப்பித்தல்களையும் திட்டமிடுங்கள். இணக்கமாக இருக்க அளவு திருத்தம் மற்றும் பராமரிப்பு அட்டவணைகளை புதுப்பித்த நிலையில் வைத்திருங்கள். பாதுகாப்பான I P R இணக்கமான கொதிகலன் நிறுவல் மற்றும் எழும்புதலுக்கு இன்றே Prawin Engineering நிறுவனத்தை தொடர்பு கொள்ளவும். நாங்கள் ஒப்புதல்கள், நிறுவுதல் மற்றும் ஆணையிடுதல் ஆகியவற்றை கையாளுகிறோம். I P R வழிகாட்டுதல் இப்போதே தேவையா? எங்களுக்கு செய்தி அனுப்புங்கள், நாங்கள் உங்களுக்கு செயல்முறையை விளக்குவோம். சமூக ஊடகங்களில் எங்களை பின்தொடருங்கள். ஒன்றாக நாம் நெருப்பை முன்னேற்றமாக மாற்றுகிறோம். பயணத்தின் ஒரு பகுதியாக இருப்பதற்கு நன்றி.